ஒரு காலத்தில் இந்தியாவின் சில்லறை வணிக உலகை புரட்டி போட்ட ஒரு பெயர் Subhiksha. 2000வது வருடங்களின் ஆரம்பத்தில் 1600க்கும் அதிகமான கிளைகளுடன் குறைந்த விலையில் அத்தியாவசிய பொருட்களை வழங்கி வால்மார்ட் ஆஃப் இந்தியா என்றெல்லாம் புகழப்பட்டது. ஆனால் என்ன நடந்தது? அதிவேக வளர்ச்சி பின்னே ஒரு வலுவான கட்டமைப்பு இல்லாததால் பணப்புழக்க சிக்கல்கள், சப்ளையர்களுக்கு பணம் செலுத்தாதது, கடைகள் மூடப்பட்டது என பல பிரச்சனைகள். ஒரே இரவில் காணாமல் போனது Subhiksha. இது வெறும் ஒரு கதை மட்டுமல்ல, ஒரு வணிகம் எப்படி ஸ்திரத்தன்மை இல்லாமல் வளரும் போது சரிந்து விழும் என்பதற்கான ஒரு கசப்பான பாடம். எந்த ஒரு வணிகமும் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதன் அடிப்படை பலமாக இல்லாவிட்டால் அதன் வீழ்ச்சி தவிர்க்க முடியாதது என்பதை Subhiksha நமக்கு உணர்த்துகிறது. திட்டமிடப்படாத விரிவாக்கம், நிதி மேலாண்மையில் உள்ள குறைபாடுகள் ஆகியவை ஒரு வணிகத்தின் அஸ்திவாரத்தையே அசைத்துவிடும் என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த கதை வணிக உலகில் மிக முக்கிய ஒரு படிப்பினையாகும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்ததா? இது போன்ற சுவாரஸ்யமான வணிக கதைகளுக்கு The Founder Files Tamil பக்கத்தை பின்தொடருங்கள்.